அற்புத மூலாதாரத்துடன் நீ இணைக்கப்பட்டுள்ளாயா என்று உறுதிப்படுத்திக் கொள். நாள் முப்பத்தி ஏழின் கவன சிந்தனைகள். ஒன்று யோவான் ஒன்று மூணுல மிகவும் வல்லமையுள்ள வசனங்களை பார்க்கிறோம். இதை எழுதிய போது யோவான் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிற மிக அழகான ஒரு வேலையை செய்திருக்கிறார். இதை படிப்போம். வாழ்வு தரும் வார்த்தையாகிய கிறிஸ்துவை குறித்து நாங்கள் உங்களுக்கு பிரசித்திப்படுத்துகிறோம். தொடக்கத்தில் இருந்த வார்த்தையாகிய அவரையே நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறோம். அவர் பேசுவதை நாங்கள் கேட்டோம். அவரை எங்கள் கண்களால் கண்டோம். அவரை உற்று பார்த்தோம். இந்த வார்த்தையாகிய அவரை எங்கள் கைகளாலே தொட்டு பார்த்தோம். உண்மையாகவே அந்த ஜீவன் வெளிப்பட்டது. நாங்கள் அவரை கண்டு அவரை குறித்து சாட்சி சொல்கிறோம். ஏற்கனவே பிதாவுடன் இருந்த அதே நித்திய வாழ்வை குறித்தே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இப்பொழுதோ அவர் எங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறார். நீங்களும் எங்களுடன் கூட ஐக்கியம் வைத்துக் கொள்வதற்காக நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியமோ பிதாவோடும் அவருடைய குமார் மகனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஹல்லேலூயா. இது உண்மையிலேயே ஒரு அழகான அறிவிப்பு இல்லையா? நீங்களும் அந்த நிலையில இருக்கீங்களா? அற்புத மூலாதாரத்துடன், இயேசுவாகிய அற்புத மூலாதாரத்துடன் நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் அதை கேட்டிருக்கிறோம், எங்கள் கண்களாலே பார்த்திருக்கிறோம், எங்கள் கைகள் அதை கையாண்டிருக்கிற, அது எங்களுக்கு வெளிப்பட்டது, நாங்கள் அதை பார்த்திருக்கிறோம், நாங்கள் அதை கேட்டிருக்கிறோம் என்று திரும்ப திரும்ப யோவான் சொல்லுகிறார். ஆமென். இது நமக்கு வெளி வெளிப்பட்ட வாழ்க்கை, ஜீவன். அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், அதை கேட்டிருக்கிறோம், அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்லுகிறார். வரலாற்றின் இயேசு கிறிஸ்து அனுபவத்தின் கிறிஸ்துவாக மாறுகிறார். நீங்கள் அதை நம்புகிறீர்களா? ஆமேன். அதுதான் எனக்கு வேண்டும். அது ஒரு வல்லமையுள்ள ஒரு ஒரு அறிக்கை. நீங்கள் உலகத்துக்கு முன்பாக சொல்லும் செல்லும் போது அதை சொல்ல முடியுமா? எனக்கு எனக்குள்ள இருக்கிறவர் அனுபவிக்கிற கிறிஸ்து, நான் அனுபவித்த கிறிஸ்து. உங்கள் இதயத்திலே உங்களுக்கு அது நிச்சயமா தெரியுமா? நான் அவரை பார்த்தேன், நான் அவரை உணர்ந்தேன், நான் அவரை தொட்டேன், நான் அவரை அனுபவித்தேன், நான் அவரை என் கண்களால் பார்த்தேன், அவர் எனக்கு காணப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டுள்ளார், நான் அவரோடு வருகிறேன். ஹல்லேலூயா. அப்படி ஒரு உறுதிக்குள்ள இருந்தால் அது உங்களை வித்தியாசமாக பிரசங்கிக்க வைக்கும். அது போலவே அற்புதமாக பிரசங்கிக்க வைக்கும். ஹல்லேலூயா, ஆமென். பைபிளுக்கு ஏற்ற அனுபவத்தை பெறுங்கள். நீங்கள் அதை நம்புகிறீர்களா? ஆமாம், இயேசு கிறிஸ்து வரலாற்று ரீதியானவர் தான். கிறிஸ்தவம் வரலாற்று ரீதியானது, ஆனால் அது அனுபவபூர்வமானதும் கூட. நீங்கள் அதை நம்புகிறீர்களா? இந்த ரெண்டு வகையான யதார்த்தங்கள் உலகத்தில் இருக்குது. வரலாற்றின் யதார்த்தம் உண்மை, அனுபவத்தின் உண்மை. இதை மறந்து விடாதீர்கள். வரலாற்றின் உண்மை அனுபவத்தின் உண்மையாக மாறும்போதுதான் அது மிகுந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த உறுதிப்பாடு, கன்விக்ஷன் இருக்கும்.
அதை ஒரு ஒருபோதும் மறந்து விடாதே. வரலாற்று இயேசுவை, வரலாற்று நற்செய்தியை நாம் பிரசங்கிக்கிறோம். ஆனால் அதை வாழ்க்கையிலே நாம் நற்செய்தியாக அனுபவித்து விட்டு பிரசங்கிக்க வேண்டும். நான் ஒரு காரியத்தை காட்ட விரும்பினேன். இங்க இங்க லைட்டு போட்டிருக்கு. இந்த பிளக் வந்து இந்த லைட்டோட சேர்ந்துருக்குது. இந்த இந்த பிளக்கை நான் எடுத்துட்டேன்னா இந்த இடத்துல இருட்டு இருக்கும். அது போல நம்ம பல பேர் நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவோட கனெக்ட் பண்ணியிருந்தாதான் நமக்குள்ள வெளிச்சம் இருக்கும். நமக்குள்ள கிறிஸ்து இருப்பார், நமக்குள்ள ஆவியானவருடைய வல்லமை இருக்கும். அந்த கனெக்ஷன் இல்லாத போது நாமே இருளில் இருப்போம், மற்றவர்களை வெளிச்சத்தில் நடத்த முடியாது. நீங்க வீட்டில் போய் பாருங்க. இப்ப நான் இப்ப இந்த இந்த பிளக்கை எடுத்துட்டேன்னா என்னைய நீங்க பார்க்க முடியாது. அந்த பிளக்கை போட்டுட்டேன்னா அவ்வளவு வல்லமை இருக்கும். So be plugged with the source of your power, the source of your evangelism. உங்க சுவிசேஷ ஊழியத்திற்கும் உங்க சாட்சியின் வாழ்க்கைக்கும் உங்க நீங்க கனி கொடுப்பதற்கும் ஆதாரமாய், மூல ஆதாரமாய் இருக்கிற இயேசுவோடு எப்பொழுதும் கனெக்ட், இணைக்கப்பட்டிருக்கணும். Make sure of that. Then everything will be okay. மற்ற எல்லாத்தையும் பத்தியும் நம்ம கவலையே பட வேணாம். ஆமென்.